Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது புற்றுநோயால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த நோய் குணமடைந்து வாழ்வில் நல்ல முன்னேற்றம் பெற செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு போனாக்கா இங்கே புற்றுநோய் குணமடையும் என்று மக்கள் நம்புகின்றனர். கேன்சர் என்று சொல்கிற புற்றுநோய் குணமடைய இங்கே தனிப்பட்ட முறையில் சிறப்பு அபிஷேகம் செய்கிறாங்க. இந்த அபிஷேகம் செஞ்ச பிறகு மக்கள் நல்ல முன்னேற்றம் அடைவதாக நம்பிக்கை அடைகின்றனர். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக ஏதாவது நோயால் அவதிப்படுறாங்கன்னா அவங்க நம்பிக்கையோடு இங்கே வந்து பிரார்த்தனை செஞ்சால் நீங்காத நோயும் குணமடையும் என்று மக்கள் நம்புகின்றனர். கிரக தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு கற்கடேஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வதாக வேண்டிக்கிறாங்க. இந்த எண்ணெயை அவங்க சாப்பிடுவதால் நோய் நீங்குவதாகவும் நம்பிக்கை அடைகிறார்கள். அது மட்டும் இல்லாம புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரம் மற்றும் கடகராசிகர்களுக்கான பரிகார தலமாக கூட இது இருக்கு. இந்த கோயில் நுழைவாயில்ல சந்திரன் சன்னதி உள்ளது. இவர் யோக நிலையில் யோக சந்திரனாக காட்சியளிக்கிறார். ஜாதகத்தில் சந்திர திசை உள்ளவர்கள் இங்கே வந்து வெண்ணிற வஸ்திரம் சாத்தி வழிபட்டால் அவங்களுடைய தோஷம் நீங்குவதாக நம்பிக்கை. இது வேற எந்த கோயிலும் இல்லை, கற்கடேஸ்வரர் என்னும் பெயரில் சிவன் மூலவராக இருக்கிற அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோயில் தாங்க இது. இந்த கற்கடகத்திற்கு விமோச்சனம் தந்தவர் என்பதால் இவருக்கு கற்கடேஸ்வரர் என்ற பெயரும் இருக்கு. இந்த தல இறைவன் எப்படி இருக்காருன்னா சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறார். சுவாமியின் திருமேனியில் வந்து நண்டு ஐக்கியமான தொல்லையும் இந்திரனால் வெட்டுப்பட்ட காயமும் இருக்கு. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இது நாற்பத்தி ரெண்டாவது தேவார தலமா இருக்கு. இங்கு இரண்டு அம்பிகையர் அடுத்தடுத்த சன்னதியில காட்சியளிக்கிறார்கள். நவகிரக சன்னதி இங்க கிடையாது. சிவனை வணங்கிய இந்திரன் தன் தவறை உணர்ந்து திருந்தியதால் இந்த தலம் வந்து திருந்து தேவன்குடி என்று கூட சொல்றாங்க. நண்டு கோயில்ங்கிறது இங்க உள்ள மக்கள் பெயர் வச்சிருக்காங்க. இந்த கோயில்ல வேண்டிட்டா பிணிகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. திருஞான சம்பந்தர் வந்து இந்த சிவனுக்கு பிணி நீங்கும் சிவன் என்று பதிகம் பாடியிருக்கார். இங்குள்ள உற்சவர் பேர் வந்து சோமாஸ்கந்தர். அம்மன் அபூர்வ நாயகி, அருமருந்து நாயகி, அருமருந்தம்மை. இந்த தலத்தோட விருட்சம் வந்து நங்கை மரம். தீர்த்தம் நவபாஷண தீர்த்தம். பூஜை சிவாகமம். அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருவிசநல்லூர் திருத்தலத்திற்கு அருகில் திருந்து தேவன்குடி என்ற பெயரில் உள்ளது. இந்த கோயிலை பத்தின முகவரி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Bakthimayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.